Ranjith sir படம் வந்து எப்பவுமே ஒரு அரசியல் இருக்கும் உள்ள. இந்த படத்தில் என்ன அரசியல் இருக்குது
Thangalaan அரசியல் தான்.
மற்ற படங்களை விட இதில் வந்து எனக்கு வந்து கோமணத்தில் இருக்கணுன்ற ஒரு கட்டாயம் இருந்துச்சு இல்லைங்களா? மற்றதில் வந்து நம்ம எப்படி வேணாலும், இப்போ கூட நான் கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன், ஆனால் அதில் மறைச்சிக்கலாம், அதில் பண்ண முடியாது, நல்லா தெரியும்.
ஒரு ஆர்டிஸ்ட்டை வேலை வாங்குறதுல வந்து எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது. லைக் வந்து நான் ஒரு டேக் நல்லா பண்ணிவிடுவார். ஆனாலுமே நான் என்ன பண்ணுவேன்னா வந்து அந்த டேக் ஓகே பண்ண மாட்டேன் நான். சரி ஓகே நம்ம ஒன்று ட்ரை பண்ணலாம். ஏன்னா இன்னொன்று ட்ரை பண்ண சில பேர்கிட்டலாம் வந்து ஒன்று கிடைச்ச உடனே ஓகே டேக் ஓகேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஷாட் போய்டும். ஆனால் சார்கிட்ட நான் அப்படி பண்ணதே இல்லை. ரொம்ப சுயநலமானவன் தான், சு பயங்கர செல்ஃபிஷ் நான் சினிமா எடுக்கிறப்போ. லைக் வந்து ஆனால் பயங்கர கூலாக மாதிரி காட்டிப்பேன். எதுவுமே வந்து யாரையும் கஷ்டப்படுத்தாமல் வேலை வாங்கணும்னு நான் வந்து ட்ரை பண்ணுவேன். எனக்கு ஒரு பயமும் இருக்குது. ஏன்னா ஓராக எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களோ அதுக்கான தீனியை நம்ம கரெக்டாக போடணும், இல்லைன்னா செஞ்சிருவாங்களோ அப்படின்னு ஒரு பயமும் இருக்குது. நான் தமிழ்நாட்டில் மட்டும்தான் லைவ் சவுண்டை வந்து இன்னும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்கல. ஸோ அதனால தான் நான் வந்து என்னுடைய ஷார்ட் ஃபிலிம் தம்மமில் ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் நட்சத்திரம் நகர் இது வந்து லைவ் சவுண்ட் தான் பண்ணேன். அண்ட் இந்த படமும் வந்து இதை வந்து நான் லைவ் சவுண்ட் தான் பண்ணணும்னு நினச்சேன். அண்ட் வந்து அது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிலிம் மேக்கிங்கில் லைவ் சவுண்ட் அப்படின்றது. அது வந்து ஃப்ரேமை வந்து நம்ம வந்து இன்னும் ரொம்ப கவனமாக பார்க்க முடியும். இருக்கிற ஆர்டிஸ்ட்டு லைக் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி நிறைய இருக்குது இதில். ஸோ அது வந்து அது வந்து ஃபிலிம் மேக்கிங்கோட ஒரு நெக்ஸ்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு நான் நினைக்கிறேன். So that's why.
Sir? தங்கலானோட முழு அர்த்தம் என்ன சார்?
Thangalaan ஒரு பேர் சொல்லுது. அப்புறம் வந்து thangalaan வந்து ஒரு ஒரு கிராமத்தின் தலைவன். இன்னொன்று thangalaan அப்படின்னா அந்த கிராமத்தில் வந்து ஒரு முக்கியமான டிசிஷன் எடுக்கிறவர் அண்டு பலி கொடுக்குறவருன்னு சொல்லலாம். அது மாதிரி நிறைய இருக்குது thangalaan அப்படின்றது. thangalaan ஒரு பெயர் சொல்ல பேர் தான் அது.
ரஞ்சித் சார் படம் வந்து எப்பவுமே ஒரு அரசியல் இருக்கும் உள்ள. இந்த படத்தில் என்ன அரசியல் இருக்குது?
Thangalaan அரசியல் தான்.
Vikram சார், பிதாமகனில் வந்து பாலா, சங்கர் சார் வந்து ஐ, அதை விட இவர் ரொம்ப கஷ்டப்படுத்தினாரா? உடம்புலாம் ரொம்ப ரத்தம்னு கேள்விப்பட்டு தான். எந்த டைரக்டரோட இவர் எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தினார் டைரக்டர்?
இன்னும் ஒரு நாள் ஷூட்டிங் இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் சொல்கிறேன். இல்லை, எனக்கு ஆக்சுவலி உண்மையை சொல்லணும்னா இப்போ வரைக்கும் பிதாமகன், ஐ, ராவணன் இதெல்லாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்ட படங்கள், ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்ச படங்கள். ஆனால் அதெல்லாம் மூணு பர்சன்ட் கூட கிடையாது தங்கலானில் கஷ்டப்பட்டு, அதுதான் உண்மை. இட்ஸ் இது வந்து இது வந்து ஒன்றும் உடல் ரீதியாக மட்டும் இல்லை, இது வந்து மனி மன மனசு ரீதியாகவும் எல்லாமே. ஏன்னா அது உள்ளே போன பிறகு இட்ஸ் ஒவ் எந்த ஒரு காட்சியும் நீங்கள் வந்து இப்போ சோகன்ற கோவம்னு மட்டும் இல்லை, காதலாக இருந்தால் கூட அந்த பீரியட் நம்ம வந்து சும்மா லைட்டாக போய் உட்காந்துட்டு பேச முடியும். நண்பர் கூட பேசுறதுனா கூட இப்போ நம்ம ஒரு காஃபி ஷாப்னா உட்காந்து ரொம்ப கேஷுவலாக அப்புறம் என்னடா இது சரி காஃபி குடி, இப்போ அது இல்லை. அந்த காட்சியை வந்து அந்த காலகட்டத்தில் ஏற்ப காட்சியாக இருக்கணும் இல்லையா? ஸோ ஒவ்வொரு சீனும் வந்து ஒரு ஒரு இமோட்டிவாக தான் இருக்கும். ஸோ அது கொஞ்சம் அந்த கஷ்டத்திலே தான் இருப்போம். அது இன்பமாகவும் இருக்கட்டும், காதல் கூட ஒரு வெறித்தனமான ஒரு காதலாக இருக்கும். ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
தேசிய விருதுல பாலிடிக்ஸ்லாம் இல்லாமல் இருந்தால் இந்த படத்துக்கு மொத்தம் எத்தனை தேசிய விருது கிடைக்குன்னு எதிர்பார்க்கீங்க?
என்ன எந்த தவிர எனக்கு சொல்ல தெரியாது, பட் மற்றது எல்லாமே கிடைச்சிடும்.
Sir, Vik- Vikram sir, தேடி தேடி கஷ்டமான ஸ்கிரிப்ட். ஏன்னா நீங்கள் அட் your stage ரொம்ப கம்ஃபர்டபுளாக உங்களுக்கான கம்ஃபர்ட் ஜோனில் படங்கள் பண்ணலாம். பட் தேடி தேடி கஷ்டங்களை எல்லா படமும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இல்லை இந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டியது ஏன்? அது வந்து அந்த தேடல் இருந்துகிட்டே இருக்கு.
இந்த மாதிரி தே தேடி தேடி தேடுற சில கதாபாத்திரங்கள் என்னை தேடி அவ்வளோ சீக்கிரமாக வரமாட்டேங்கன்னு நினைக்கிறதா இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி கதாபா கரெக்ட் தானே? அந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம ஒரு நடிகராக இருக்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இது இல்லை. ஐ I like doing கஷ்டம்னு இல்லை. இது ரஞ்சித் சொல்கிற மாதிரி I got excited. ஏன்னா எத்தனை பேருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும்ல இந்த மாதிரி ஒரு படம், ஒரு இயக்குனராகவும் சரி, லைக் ஒரு டிஓபியாவும் சரி, மியூசிக் டைரக்டர், நான் நடிகர், எல்லாருக்குமே வந்து இந்த இது ரொம்ப ஒரு எங்கள் எல்லாருக்குமே வந்து இது ஒரு ஐயோ பயங்கரமான ஒரு ஒரு ஸ்பெஷல் மூவியாக இருக்கும் எங்கள் லைஃப்பில் டெஃபினட்டாக.
Vikram சார், வாழ்த்துக்கள் சார்.
சரி, thanks.
சில படங்கள்ல வந்து நீங்க சாப்பிடாமயே வந்து ரொம்ப உடல் மெனக்கெட்டீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அந்த thangalaan பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரமா எப்படி வெயிட் லாஸ் பண்ணீங்க? எப்படி உங்களை தயார்படுத்திட்டீங்க சொல்லுங்க.
சேம் எல்லா படத்துக்கும் பண்ணுற மாதிரி தான். பட் எனக்கு இதில் வந்து மற்ற படங்களை விட இதில் வந்து எனக்கு வந்து கோமணத்தில் இருக்கணுன்ற ஒரு கட்டாயம் இருந்துச்சு இல்லைங்களா? மற்றதில் வந்து நம்ம எப்படி வேணாலும், இப்போ கூட நான் கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன், ஆனால் அதில் மறைச்சிக்கலாம், அதில் பண்ண முடியாது, நல்லா தெரியும். ஸோ நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு ஒரு இது. ஸோ அதில் ஒரு கதாபாத்திரம் வந்து கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கோம், இவன் அந்த கேரக்டர் வந்து கொஞ்சம் ஸோ அப்படின்னு இருக்கும்போது நான் எனக்கு வந்து ரொம்ப இது குறிப்பாக இப்படி தான் இருக்கணுன்ற ஒரு இது கட்டாயம், வேற ஒன்றும் கிடையாது.
ஜிவி சார், இங்கே இங்கே சார், உங்களோட மியூசிக்கல் ப்ரெசன்டேஷன் இந்த படத்துக்கு ஏதாவது ஒரு பீரியாடிக் ரெஃபரன்ஸ் ரெக்கமெண்டே ஏதாவது ஒரு ரிசர்ச்லாம் வந்து பண்ண விஷயங்கள் இருக்கா?
என்னென்னா பீரியடுக்கு வந்து ரெஃபரன்ஸே கிடையாது. அவங்களோட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான். இப்போ என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் லைவாக ஸ்கின்ல என்ன யூஸ் பண்ணுறாங்க, ஹார்ன் என்ன யூஸ் பண்ணுறாங்க, என்ன tribal instrument, tribal flute instrument தான் ரெஃபரன்ஸே தவிர அந்த இசை வந்து பதிவு செய்ய முடியாது. ஏன்னா அந்த அந்த காலகட்டத்தில் வந்து they wouldn't have taped it. அதனால நம்மளுக்கு ரெஃபரன்ஸே கிடையாது, நம்ம இமேஜினேஷன் தான் ரெஃபரன்ஸ். எனக்கு ஆயிரத்தி ஒருவன்லையும் அதே சேலஞ்ச் தான் இருந்துச்சு, thangalaan எனக்கு அதே சேலஞ்ச் தான் இருந்துச்சு. ஸோ அந்த இமேஜினேஷன்லேயும் இந்த சவுண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ட்ரைபலாக ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறது தான் சேலஞ்சாக இருந்துச்சு. அதனால க்ரியேட்டிவாக அது ஒரு பெரிய ஒரு ஹையை கொடுக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ரிசர்ச்னா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான். நான் என்ன சொல்கிறேன், இப்போ இப்போ இந்த ஸ்கின் இந்த ஸ்கின் மெட்டீரியல் தான் இதில் யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா அந்த ஸ்கின் ட்ரம்ஸ் வந்து நம்ம எடுத்துகிட்டு வருவோம். இந்த ஹார்ன் தான் அந்த ட்ரைபில் யூஸ் பண்ணுறாங்கன்னா அந்த ஹார்னோட சவுண்டை ரெப்ளிகேட் பண்ணுவோம். So trying to get those instruments back to life. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்து யாழ் வந்து திருப்பி எடுத்துகிட்டு வர ட்ரை பண்ணேன். அந்த மாதிரி இதில் இந்த ஹார்ன்ஸு இந்த ஸ்கின்னெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வர ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய செலிப்ரேஷன் பிட் ஒன்று இருக்குது, அது வந்து ஃபுல்லாக ட்ரம்ஸ் வச்சுருக்கும். அது அப்படி ஒரு பெரிய ஒரு பிட் ஒன்று ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதெல்லாம் வந்து நீங்கள் படத்தில் பார்ப்பீங்க.
ஒரு நிமிஷம். ஆ.
எனக்கு ரெண்டு குதிரையும் பிடிச்சிருக்கு. இப்போ ரொம்ப நல்லா பண்றாரு ரெண்டு. இப்போ ப்ரொடியூசராகவும் ஆயிருக்காருங்க.
மூணு குதிரை இப்போ.
Yeah, thank you.
அது கொஞ்சம் கஷ்டம்.
ஒரு கொஸ்டின் இருக்கு.
ஒரு முயற்சி தான், எது பண்ணாலும் சின்சியரா பண்றோம். வண்டியில மொத்தமா கட்டிட்டு போக சொல்றேன்.
ரஞ்சித் சார், ரஞ்சித் சார், சார் நீங்க வந்து ஒரு visionary and Vikram sir, G V Prakash ரெண்டு பேரும் ஒரு நேஷனல் அவார்ட் வின்னர்ஸ். ஸோ நீங்க கொலாபரேட் பண்ணும்போது இன்னும் எவ்வளோ ஈஸியாக இருந்தது உங்களோட விஷன் கேரி பண்றதுக்கு Vikram சாரும் ஜிவி பிரகாஷ் சாரும் வச்சு?
ஆமாம், அதான் நான் சொன்னேனே. எனக்கு என்னென்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு வந்து யார் கூட ஒர்க் பண்ணணுன்னா கம்ஃபர்டபுள் தான் நான் யோசிப்பேன். அப்புறம் வந்து நான் யோசிக்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும்னு நான் நினைப்பேன். எனக்கு வந்து சரியாக சொல்ல தெரியாது, வேர்ட்ஸை வந்து டிஸ்கிரைப் பண்ணுறது வந்து ரொம்ப பிரச்சனை. ஸோ அதனால தான் நான் யோசிக்கிறத நான் நினைக்கிற வார்த்தைகளில் சொல்கிறப்ப கரெக்டாக புரிஞ்சுக்கணும்னு நான் நினைப்பேன் நான். அண்டு ரெண்டு பேருமே அதில் வந்து பயங்கர சூப்பராக அதில் இருக்காங்க. அந்த ஜீவிலாம் அதில் வந்து வேறு லெவலில் இருக்கிறார். நான் யோசிக்கிறதுக்கு முன்னாடியே இதான் டியூன் அப்படின்னு போட்டு தராரு. அண்ட் வந்து I'm so excited அந்த படம் டோட்டலாக முடிகிறதுக்கு. அண்டு Vikram சார் வந்து நான் வெயிட் பண்ணி அவர் அவர் கூட ஒர்க் பண்ணுன்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி அவர் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் பயங்கர எக்ஸைட் ஆகிட்டு அவர் கூட சேர்ந்து போய் ஒர்க் பண்ணேன். ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டை வேலை வாங்குறதுல வந்து எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது. லைக் வந்து நான் ஒரு டேக் நல்லா பண்ணிவிடுவார். ஆனாலுமே நான் என்ன பண்ணுவேன்னா வந்து அந்த டேக் ஓகே பண்ண மாட்டேன் நான். சரி ஓகே நம்ம இன்னும் ட்ரை பண்ணலாம். ஏன்னா இன்னொன்று ட்ரை பண்ண சில பேர்கிட்டலாம் வந்து ஒன்று கிடைச்ச உடனே ஓகே டேக் ஓகேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஷாட் போய்டும். ஆனால் சார்கிட்ட நான் அப்படி பண்ணதே இல்லை. ஆக்சுவலி வந்து அவரோட பெஸ்ட் என்ன அப்படின்றத வந்து நான் பார்த்துட்டே இருப்பேன். லைக் வந்து இது கிடையாது அவரோட best, next one next one சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருப்பேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு வே வேலை நான் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு அவர் கூட வந்து நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் வந்து இந்த படத்துக்கு வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you.
Thank you, thank you so much sir.
Thank you, thank you.
கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளாக என்னுடைய ஃபர்ஸ்ட் ஃபிலிம் அட்டகத்திலேருந்தே இருக்குது. இந்த படமும் அது அந்த உறவை இன்னும் உறுதிப்படுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த அளவுக்கு வந்து இந்த ஒர்க் வந்து என்னை சாட்டிஸ்ஃபைட் பண்ணியிருக்கு. அண்டு சாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நான் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஜானரில் இருக்கிறவன். அண்ட் அவருக்கு வந்து சில ஆர்டிஸ்டிக்கான படங்கள் பிடிக்கும். ஆனால் அந்த படங்கள் வந்து அவர் தயாரிக்க ஆரம்பிக்கிறாருன்னா அது என்கிட்ட இருந்து தான் நான் நினைக்கிறேன் நான். அண்ட் வந்து வெரி கமர்ஷியல் ப்ரொடியூசர் அவர். அந்த டீசர் கூட அவரை திருப்திப்படுத்துறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அண்ட் வந்து ரெண்டு மூணு கட் அனுப்பிச்சு அவர் வந்து அது வந்து இன்னும் இல்லை இன்னும் வேறு மாதிரி வேறு மாதிரின்னு சொன்னார். ஏன்னா எனக்கு வந்து வேறு மாதிரி கேட்குறது வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இந்த மாதிரி கேட்குறவங்க கிட்ட வந்து நான் கொஞ்சம் நான் சரி நம்ம யாருன்றதை காட்டுவோம் அப்படின்றது கொஞ்சம் ட்ரை பண்ணுறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ட் அப்படி தான் அந்த டீசர் வந்து வந்திருக்கு. அண்ட் ஃபைனலி அவருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னோடனே நான் அதுக்கப்புறம் எதை பற்றியும் யோசிக்கல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் லெவலில் நான் வந்து மூவ் ஆகிட்டேன். அண்ட் வந்து Vikram சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய கல்லூரி காலகட்டங்கள்லேருந்து அவருடைய திரைப்படங்களில் ஒரு நடிகனாக அவரை வந்து நான் பார்த்துட்டே இருக்கேன் நான். அண்ட் வந்து வெரி ஆர்டிஸ்டிக் ஆக்டர். எனக்கு மற்ற கமர்ஷியல் ஆக்டர்ஸ் மாதிரி Vikram சாரை நான் என்னால் சில படங்களில் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அவர் கமர்ஷியலாக நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு, வெற்றி அடைஞ்சிருக்காரு. ஆனால் ஒரு ஆக்டர் வந்து எனக்கு ஆக்டராக வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு பெரிய வேல்யூ இருக்குது சார்கிட்ட. அண்ட் அதனால தான் அவர் கூட நான் சேர்ந்து ஒர்க் பண்ண நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணேன். ஆக்சுவலி சார்பட்டா பரம்பரைக்கு அப்புறம் வந்து அவர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோடனே என்ன மாதிரியான ஒரு ஒர்க் பண்ண போகிறோன்னா, இது இப்படி ஒரு பீரியட் ட்ராமாக்குள்ளே வந்து நம்ம போகலாம், இதை வந்து கரெக்டாக வந்து சாரெல்லாம் அவர் பயங்கரமாக பண்ணிவிடுவார், அவர் வந்து நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போயிடுவார் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. அண்ட் வந்து நான் பொதுவாக வந்து கேரக்டர்ஸ் கேரக்டர் ஸ்கெட்ச் பண்ணுவோம் நாங்கள் படம் பண்ணுறதுக்கு முன்னாடி. ட்ராயிங்லாம் பண்ணி இந்த மாதிரி தான் வந்து ஆர்டிஸ்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து செட் பண்ணுவோம். அப்படி பண்ணி அதுக்கப்புறம் வந்து சில ஃபோட்டோஸ் மட்டும்தான் எடுத்து நான் கொடுத்தேன் நான் அவர்கிட்ட. அண்ட் வந்து அவர் வந்து ஸ்பாட்டில் வந்து அந்த மாதிரியான ஆளாகவே மாறி வந்து நின்றுட்டார். பொதுவாக வந்து நான் என்ன பண்ணுவேன்னா போயிட்டு நான் கொஞ்சம் ஸ்கெட்ச் பண்ணுவேன், நான் போயிட்டு கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணுவேன், மாற்றுவேன், எல்லாமே நான் நிறைய எஃபர்ட் போடுவேன் ஆர்டிஸ்ட்கிட்ட. ஆனால் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக அவர் என்ன பண்ணாருன்னா நிறைய சாய்ஸஸ் எனக்கு வந்து கொடுத்தாரு. டக்குன்னு இப்படி வந்து நிற்கிறாரு, இப்படி வந்து நிற்கிறாரு. அண்ட் வந்து ஒவ்வொரு கேரக்டருக்கும் வந்து அவர் வந்து ஒர்க் பண்ணது அப்படின்றது வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டாக அந்த கேரக்டருக்கு செய்கிற நியாயமாக நான் வந்து பார்க்குறேன். இது வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்காக கூட நான் வந்து யோசிக்கல நான். ஏன்னா வந்து எல்லாருமே கஷ்டம்தான் படுறோம், கஷ்டப்படாத இந்த உலகத்தில் யாருமே இல்லை, எல்லாருமே கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம். அது வந்து அது வந்து நம்ம வந்து அந்த கஷ்டத்தை வந்து நான் அப்படி சொல்லணும்னு என்ன விருப்பம் இல்லை. ஆனால் ஒரு ஆர்டிஸ்ட்டாக ஒரு கமிட்மெண்ட் இருக்குல்ல, ஒரு ஆர்டிஸ்ட்டு இத் நான் அதை தான் அவர்கிட்ட கேட்டேன், இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் வந்து நீங்கள் இந்த கேரக்டரை எடுத்து பண்ணி எதுக்கு இவ்வளோ மெனக்கட்டுறீங்க, எது உங்களை வந்து புஷ் பண்ணுது அப்படின்ற மாதிரி ஒரு நாள் வந்து நான் கேட்டேன். நான் ஏன் இத்தனை இவ்வளோ படம் பண்ணுறீங்க, இதுக்கப்புறமும் இந்த ஒரு படம் வரப்போ வந்து இதுக்கு ஏன் இவ்வளோ மெனக்கட்டுறீங்க, இவ்வளோ உங்களை வந்து புஷ் பண்ணிக்கிறீங்க, எது உங்களை வந்து மோட்டிவேட் பண்ணுது? அந்த கேள்வி எனக்கு வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. ஏன்னா ஒரு அவர் வந்து ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, அவருக்கு ரிப்பில் வந்து ஃப்ராக்சர்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு மாதம் வந்து ஒர்க் பண்ணாமல் இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டன் சீக்வன்ஸ் வந்து எனக்கு பண்ணி கொடுக்கணும். நீங்கள் நான் என்ன பண்ணுவேன்னா வந்து ஒவ்வொரு முறையும் ஸ்டன் சீக்வன்ஸை சாம் கிட்ட சொல்லிவிட்டு எனக்கு வந்து ரொம்ப சுயநலமான தான், சு பயங்கர செல்ஃபிஷ் நான் சினிமா எடுக்கிறப்போ லைக் வந்து ஆனால் பயங்கர கூலாக மாதிரி காட்டிப்பேன், எதுவுமே வந்து யாரையும் கஷ்டப்படுத்தாமல் வேலை வாங்கணும்னு நான் வந்து ட்ரை பண்ணுவேன். அண்ட் வந்து ஒன் மோர் நிறைய போகும்னு யோசிக்கவே மாட்டோம், சரி நம்ம போயிட்டே இருப்போம், சரி சரின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு நாள்லாம் வந்து காலையில் ஆரம்பித்து நாலு மணி வரைக்கும் நச்சு குத்துட்டே இருக்கார். அண்ட் வந்து எனக்கு தெரியும் அவரால் சில ஷார்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நான் வந்து சும்மா கேட்பேன், என்ன சார் இது பண்ணிடுறீங்களா அப்படின்னு கேட்பேன். நம்ம கேட்டோடனே அவர் என்ன பண்ண, நான் பண்ணிடுறேனே அப்படின்னு சொல்லுவார், அவ்வளோதான். ஆனால் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த ஷார்ட்லேயே ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அதனால் ஒரு அவர் வந்து ஊனாயிருப்பார், எனக்கு தெரியும். ஆனால் நான் சும்மா போய் கேட்பேன், சும்மா இல்லை உண்மையாக போய் கேட்பேன், என்ன சார் வலிக்குதா அப்படின்னு கேட்பேன்.
வலிக்குதுன்னு சொல்லுவார். ஒன் மோர் போயிடலாமா சார், அவ்வளோதான். எனக்கு வந்து என்னன்னா சரி நம்மளை நம்பி வந்திருக்காரு, அண்ட் வந்து இந்த கேரக்டரை வந்து எப்படியாவது நம்ம வந்து உண்மையாக மாற்றணும். அந்த உண்மையாக மாற்றுறதுக்கு பல சேலஞ்சஸ் இருக்குது. அந்த சேலஞ்சஸ் தான் வந்து ஃபிலிம் மேக்கிங்கு. அந்த ஃபிலிம் மேக்கிங்க்கு பயங்கரமாக தன்னை அப்ளை பண்ணிக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டாக நான் வந்து vikram சாரை பார்த்தேன். அண்ட் வந்து அந்த வூண்ட் ஆன ஆனதுக்கப்புறம் அந்த டே வந்து நைட் ஷூட்டு அண்ட் வந்து சில சன் சீக்வன்ஸ் வந்து நம்ம வந்து பிளான் பண்ணுறோம். நான் பண்ணிட்டு பண்ணிட்டு நான் என்ன பண்ணேன்னா வெறும் மானிட்டர் மட்டும் தான் பார்ப்பேன், அவரை பார்க்கவே மாட்டேன். நான் வெறும் மானிட்டரே பார்த்துட்டு வந்து சாமை வந்து ஹேண்டில் பண்ணிட்டே இருந்தேன். முடிச்சுட்டு முடிச்சுட்டு நான் தலையை குனிஞ்சிப்பேன். யாராவது அசிஸ்டன்ட் மட்டும் கூப்பிட்டு அவருக்கு எதாவது ஆயிடுச்சா போய் செக் பண்ணுங்கடா அப்படின்னு. லைக் அவனுங்க போயிட்டு கேட்டு வருவானுங்க, இல்லை இல்லை அவர் ஓகேன்னு சொல்கிறார், okay master okay one more போடலாம், ரெடி ரெடி அப்படின்னு சொல்லுவேன் நான். லைக் அன்னைக்கு நைட்டு தான் நான் அதை யோசித்தேன். நான் எதுக்கு வந்து ஒரு கேரக்டரை வந்து ஷோ பண்ணுறதுக்கு, ஒரு கேரக்டரை வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக காட்டுறதுக்கு ஒரு ஆர்டிஸ்ட் வந்து தன்னை இவ்வளோ புஷ் பண்ணோன்னா அப்போ அந்த கேரக்டரை அவர் எவ்வளோ நம்பியிருப்பார். அந்த நம்பிக்கை வந்து எனக்கு ஒரு பெரிய ஹோப் கொடுத்தது. அந்த ஹோப் தான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு thangalaan இன்னைக்கு வந்து கம்ப்ளீட்டாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். And being a great artist, நான் அவர்கிட்ட இருக்கிற கமிட்மெண்ட்டை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. அண்ட் அதுதான் வந்து இன்னும் நல்லா ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு மோட்டிவேஷன் எனக்கு வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு இந்த படத்தில். அவர் வந்து கஷ்டப்பட்டாருன்னா நிறைய கஷ்டப்பட்டார். ஆனால் எதுக்குன்னா அந்த கேரக்டரை ரொம்ப ரியலிஸ்டிக்காக வந்து காட்டுறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டாக, ஒரு ட்ரூ ஆர்டிஸ்ட்டாக, ஒரு ஒரு ஆர்ட் ஒர்க்காக நான் இது வந்து பார்க்குறேன். அந்த ஆர்ட் ஒர்க் வந்து அவர்கிட்ட பயங்கரமாக இருக்குது. அண்ட் not only இந்த படத்தில் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அண்ட் பார்வதியோடைய பெஸ்ட்டு ஒரு ஒர்க்கை நீங்கள் வந்து இதில் பார்க்கலாம். அண்ட் மாளவிகாவுடைய ஒரு பெஸ்ட் ஒர்க்கை நீங்கள் இந்த படத்தில் பார்க்கலாம். ஹரிகிருஷ்ணன், அந்த மாதிரி நிறைய பேர் இந்த படத்தில், அசோகன் சொல்லிட்டு ஒரு கேரக்டர், முத்துக்குமார், நிறைய பேரை வந்து இந்த படத்தில் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் எவ்ரி ஆக்டர்ஸ் வந்து எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆக்டர்ஸ் ஒர்க் பண்ணதை பார்த்து தான் எனக்கு வந்து பயமே வரும், இவ்வளோ கஷ்டப்பட்டு நடிக்கிறாங்கல்ல. அப்போ இந்த கஷ்டப்பட்டு நடிக்கிறவங்க வந்து அந்த ஸ்க்ரீனை பார்க்குறப்போ மக்களுக்கு என்னென்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், லைக் நம்ம எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோம், இதெல்லாம் தேவையில்லை. அவங்களுக்கு வந்து படம் ஒர்க் ஆகுதா இல்லையா அவ்வளோதான், சிம்பிள் தான். ஒர்க் ஆச்சுன்னா சூப்பர்னு கை தட்டுவாங்க. ஒர்க் ஆகலைன்னு வச்சுங்களேன், நம்ம படத்தில் ஒர்க் பண்ண எந்த டீட்டெயிலும் அவங்க பேசவே மாட்டாங்க. படம் ஒர்க் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், சின்ன சின்ன டீட்டெயில் கூட பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்த எக்ஸைட்மெண்ட்டில் அந்த லவ்வில் வந்து அந்த படத்தை வந்து பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணுவாங்க. நிச்சயமாக அந்த மாதிரி படமாக இருக்கும். நாங்கள் கஷ்டப்பட்டோன்றதுக்காகவே இது நல்ல படமாக இருக்குமாலாம் எனக்கு தெரியாது. பட் ஆனால் இந்த படம் உங்களை வந்து எக்ஸைட் பண்ணும். இந்த படம் வந்து உங்களுக்குள்ளே வந்து ஒரு ரொம்ப உங்களுக்குள்ளே வந்து ஒரு ரிலேட் பண்ணும், உறவாடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் வந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஆக்டர்ஸ் வந்து பயங்கரமான ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே வந்து இந்த படத்தை சரியாக புரிஞ்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் கிஷோரோடைய சினிமாட்டோகிராஃபி, அவனுடைய அந்த என்ன சொல்கிறது ஒரு கண்ட்ரோல்டான அந்த ஃப்ரேமிங் சென்ஸ், அந்த கண்ட்ரோல்டான லைட்டை வந்து கண்ட்ரோல்டாக வச்சுக்கிறது, அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள். அண்ட் வந்து இந்த படத்தில் நிறைய க்ளோஸ்அப்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக, எனக்கு எப்பவுமே க்ளோஸ்அப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஷார்ட் ஆக்சுவலி அந்த க்ளோஸ்அப்ஸ் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இந்த படத்தில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். க்ளோஸ்அப்ஸ் வெறும் ஃப்ரேமாக மட்டும் இல்லாமல் ஆர்டிஸ்டோட எமோஷனை செம சூப்பராக டெலிவர் பண்ணுற ஒரு ஃப்ரேமாக அது இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்தளவுக்கு வந்து அதில் வந்து அவனுடைய ஒர்க் வந்து இருக்குது. அந்த எடிட்டர் எடிட்டர் கூட நான் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த அவனுடைய மெட்ராஸோடைய கோ எடிட்டர் தான் அவன், ஆம், செல்வா. அஹ் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் வந்து தொடர்ந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்கோம். ஆஹ் செல்வா வந்து பக்காவான ஒரு கமர்ஷியலான ஒரு ஒரு மைண்ட் செட் உள்ளவன். அதனால் அவங்ககிட்ட வந்து ஃபுட்டேஜ் போனாலே எனக்கு பயமாக இருக்கும், அவன் அவனோட ஸ்டைலில் வந்து அதை எப்படி பார்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அவனோட ரிவ்யூவும் ரொம்ப நியாயமாக இருக்கும். நிறைய படங்கள்ல அவன் வந்து படம் பார்த்தோன்னே அவன் சில விஷயங்கள் சொல்லுவான். அண்ட் வந்து அவனோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுல எனக்குமே வந்து ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் இருக்குது. அண்ட் வந்து அண்ட் சாம் மாஸ்டர் அவருடைய ஸ்டண்ட் அண்ட் எவ்ரிபடி, இந்த ஹரி ஹரி ஹரியோட ஆக்டிங் அண்ட் லைக் எல்லாருமே வந்து செம்ம பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து தமிழ் பிரபா கூட வந்து நான் வந்து சேர்ந்து வந்து இது ரெண்டாவது படம் வந்து ஒர்க் பண்ணுறேன். அண்ட் இந்த ம், இந்த எழுத்து உங்களை வந்து சுவாரஸ்யப்படுத்தும் அப்படின்னு நான் வந்து முழுசாக நம்புகிறேன். அண்டு என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண எல்லாருமே வந்து ஒரு பெரிய ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. And especially my assistant directors அவங்க எல்லாருமே வந்து செம சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்டு மூர்த்தி டைர மூர்த்தி சாரோடைய ஆர்ட் டைரக்ஷன் வந்து நிச்சயமாக ரொம்ப கன்வின்சிங்காக இருக்கும். என்னோடய காலேஜ் சீனியர் அவர், அவர் கூட சேர்ந்து நான் ஃபர்ஸ்ட் படம் இது வந்து ஒர்க் பண்ணுறேன். ரொம்ப கன்வின்சிங்காக இருக்கும். அந்த மூர்த்தி சாரோடைய அசிஸ்டன்ட் ஆர்ட் டைரக்டர் எல்லாருமே வந்து செம சூப்பராக பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து விஎஃப்எக்ஸ் டீம், இந்த விஎஃப்எக்ஸ் வந்து ரொம்ப ஆம், ஆஹ், அவங்க கூட இப்போ என்னென்னா விஎஃப்எக்ஸ் ஹைப்ரிட் செந்தில் அண்ணா இருக்கார், அது வந்திருக்காங்க, நீங்கள் மேடைக்கு வரணும்னா. அண்ட் வந்து என்னென்னா செந்தில் அண்ணன் டீம் இருக்காங்கல்ல, ஹைப்ரிட்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, சின்ன சின்ன படங்கள் தான். நான் நான் வந்து என்னுடைய நட்சத்திரம் நகர்கிறது வந்து அவங்க கூட கொஞ்சம் சேர்ந்து ஒர்க் பண்ணேன். அண்ட் காலாவும் சேர்ந்து ஒர்க் பண்ணேன். அஹ் இந்த படம் வந்து முழுசாக செம சூப்பராக வேற ஒரு ஸ்டேஜிங்கில் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்த விஷுவல் எஃபெக்ட்ஸ் ஷாட்டும் அந்த ரியலிஸ்டிக் நாங்கள் எடுத்த ஷாட்டும் பயங்கரம் பிளெண்டாக இருக்குது. நீங்கள் விஷுவல் எஃபெக்ட்ஸ் ஷாட்டே வந்து பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களோட ஒர்க் இருக்குது. லைக் அந்த குதிரை ஷாட்டு கூட பார்க்கலாம். நீங்கள் தண்ணியில் குதிரை ஓடி வந்துருக்கோம், ஒரு பத்து குதிரை வச்சு தான் நாங்கள் எடுத்தோம். பட் ஆனால் அது வந்து ஒரு மேசிவாக காட்டினதுக்கு வந்து அவங்களுடைய பிளானிங் தான் ரொம்ப முக்கியம். அண்டு வந்து ரொம்ப கரெக்டான பட்ஜெட்டில் செம பிளான்டாக ஒர்க் பண்ணிருக்காங்க. நிச்சயமாக விஎஃப்எக்ஸ் படங்களுக்கு ஒரு பெரிய முன்னுதாரணமாக thangalaan இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து விரும்புகிறோம். அண்ட் வந்து ஹைப்ரிட் வந்து அதை வந்து அஹ், செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புகிறேன். அதில் வந்து பாலா, ஜெயன் அண்ட் வந்து செந்தில் மூணு பேருமே எங்கள் college seniors. கா காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் வந்து அவங்க படித்தாங்க, எங்களோட சீனியர்ஸ் தான் அவங்க. So and costume designer Ekambaram, Umadevi and வந்து எல்லாருமே வந்து அவங்களோட ஒர்க் வந்து செம சூப்பராக பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து ஸ்டில்ராஜ் அண்ணன், ஸ்டில்ராஜ் அண்ணன் வந்து கிட்டத்தட்ட வந்து என்னுடைய திரைப்படங்களுக்கு எல்லாருமே அவர் தான் வந்து ஃபோட்டோகிராஃபராக இருப்பார். அண்ட் வந்து நிறைய பப்ளிசிட்டி இப்போ இன்னைக்கு வர ஃபோட்டோஸ் மேக்ஸிமம் வந்து அவர் தான் வந்து எடுத்து நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. அண்டு என்னன்னா நூறாவது படமாண்ணா இது? செவன்ட்டி ஃபைவ் படமா? தொண்ணூற்றி நாலு, இன்னும் பத்து வாரத்தில் நூறாவது படம்னு சொல்லுவார் அவர். அவருக்கு என்னுடைய பசுபதி அண்ணன் நிறைய பேர் இருக்காங்க, நான் மறந்துட்டேன். அந்த பசுபதி அண்ணனுடைய ஆக்டிங் வந்து அவரோட கேரக்டர் ஸ்டேஜிங் அண்ட் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு பெரிய உங்களுக்கு எப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கோ அதே மாதிரி தான் எனக்கும் இருக்குது. எனக்கு ஒரு பயமும் இருக்குது. ஏன்னா ஓவராக எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களோ அதுக்கான தீனியை நம்ம கரெக்டாக போடணும், இல்லைன்னா செஞ்சிருவாங்களோ அப்படின்னு ஒரு பயமும் இருக்குது. அண்ட் வந்து டெஃபினட்டாக இந்த படம் உங்களை நாங்கள் என்ன அஹ், உங்களுக்கு வந்து எதிர்பார்ப்பை தூண்டுறோமோ அந்த எதிர்பார்ப்பை அஹ், நிறைவேற்றி வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புகிறேன். அண்ட் வந்து ஜி பிரகாஷ் சார், அவர் ஜிவி எனக்கு என்னன்னா வந்து ஆம், அஹ், ஜி- அவர் ந நடிச்சுன்னு இருக்காரு. எப்படா இவர் வந்து மியூசிக்கில் கமிட்மெண்ட்டாக இருப்பாருன்ற ஒரு பயத்தோட தான் அவர்கிட்ட போனேன். ஆனால் அவரோட மியூசிக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய படங்கள்ல அவர் ஒர்க் பண்ணது, அவரோட சாங்ஸ் எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. அண்ட், ஆஹ், எனக்கு வந்து ஒரு சின்ன தயக்கமும் இருந்தது. ஆனால் ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து ரொம்ப பிடிவாதமாக என்னை, அவர் கொடுக்குற ஒர்க்கை வந்து என்னை வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மெஸ்மரைசிங் பண்ணிட்டுருக்காரு. ஆக்சுவலி காட்டினோடய எனக்கு பிடிச்சிருது. அது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது எனக்குமே. என்னடா இவரு, யா- என்னடா பண்ணுறாரு இவர் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவர்கிட்டே கேட்பேன், நாங்கள் நடிச்சிட்டே இருக்கிறீங்க, எப்படிங்க இந்த மாதிரி ஒரு மியூசிக் உங்களால் கொடுக்க முடியுது அப்படின்னு சொன்னால், அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ம், அஹ், நம்ம இந்த ஒர்க்கு, அந்த ஒர்க் தான் அவரை டெம்ப் பண்ணுதுன்னு சொல்கிறாரு. இந்த விஷுவல், இந்த கதை, இந்த உலகம், அதுக்கப்புறம் வந்து அஹ், இதுதான் என்னை பயமாக டெம்ப் பண்ணுது, இதுதான் இந்த மியூசிக்கை வேல்யூவை கிரியேட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறது வந்து அஹ், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருந்தது. அண்ட் thank you sir, உங்ககிட்ட இன்னும் நிறைய எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஒட்டுமொத்தமாக இந்த படமே அவரை நம்பி தான் இருக்குது. அண்ட் வந்து டெஃபினட்டாக அது வந்து அவர் செம ஜாலியாக அதை பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்டு இந்த படத்தில் நடித்த அனைத்து ஆக்டர்களும் அண்ட் டெக்னீஷியன்ஸும் and producers team and managers team and Dhananjayan sir and சூரியண்ணா, நிறைய பேர் இதில் வந்து பெரிய ஹார்ட் ஒர்க் வந்து கொடுத்துருக்கோம். இந்த படம் அஹ், உங்களுக்கு பிடித்த படமாக நிச்சயமாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நம்புகிறோம். அண்டு ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து இந்த படத்தை வந்து நம்ம ரிலீஸ் பண்ண போகிறோம். இந்த டீசர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் வந்து இதில் பேசப்பட்டிருக்கிற வாழ்க்கை வந்து ஆம், ரொம்ப முக்கியமானது. அந்த என்ன சொல்கிறது, ஒரு தொன்மத்துக்கும் வரலாற்றுக்கும் இடையில் இருக்கிற நம்பிக்கையை பற்றி இது வந்து பேசுது. ரியல் மக்களை அஹ் மக்களை பற்றி பேசுது. அவங்களுடைய லைஃப்பை வந்து ஸ்டேஜ் பண்ண நம்ம வந்து ட்ரை பண்ணியிருக்கிறோம். நிச்சயமாக இது வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு முக்கியமான சினிமாவாக இருக்கும்னு நான் வந்து நம்புகிறேன். அது பல இடங்களுக்கு, பல்வேறு தளங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நிச்சயமாக ஊடகத்தினரோட பொறுப்பாகவும் நான் பார்க்குறேன். நீங்கள் எங்களுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த திரைப்படம் உங்களை வந்து நிச்சயமாக ஆஹ், நிறைய விஷயங்களை எக்ஸைட் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you இந்த ஈவெண்ட்டுக்கு நீங்கள் எல்லாரும் வந்தது. அண்ட் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அந்த Teaser உங்களை திருப்திப்படுத்தும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நான் விடைபெறுகிறேன். நன்றி, மகிழ்ச்சி.